வணக்கம் மக்களே.
வணக்கம்.
இன்னைக்கு அம்மா வந்து ஒரு கிரேவி செய்ய போகிறேன், கொஞ்சம் வித்தியாசமானது. சப்பாத்தி சப்பாத்தி செஞ்சுட்டு மீல் மேக்கரில் ஒரு கிரேவி, அது எப்படி செய்யலான்னு இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணிக்கிறோங்க, லைக் போடுங்க, ப்ளீஸ் லைக் போடுங்க, ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிறோங்க, அப்போ தான் நம்ம வீடியோ கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஓகே.
சப்பாத்திக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு கப்பு கோதுமை மாவு ஒன்று போட்டாச்சு, இந்த ஒன்று உப்பு தேவையான அளவுக்கு ஒரு அரை டீஸ்பூன் நெய் போட்டுக்கலாம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு. நல்லா எல்லாத்தையும் இதில் முதல்ல கலந்து விட்டுறலாம். அதே கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இதை சேர்த்து பிசைஞ்சுக்கிறலாம். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசையணும். இது தண்ணி நல்லா லைட்டாக அழுத்தம் கொடுத்து பிணைய வேண்டியதுதான். இதை ரொம்ப பிசைஞ்சு விட்டோம்னாக்க டைட் ஆயிரும் சப்பாத்தி. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அரை கப் தண்ணியவும் முடிச்சிடலாம். பிசைஞ்சாச்சு மாவை, சூப்பராக இருக்குது. நல்லா அழுத்தம் கொடுத்து சூப்பராக இருக்குல்ல, சை நைஸாக இருக்குது மாவு. இது அப்படியே ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சிடலாம். இப்போ இதுக்கு ஒரு மசாலா போட்டு வறுத்து எடுத்துக்கிறலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கடலை மாவு ஒரு டீஸ்பூன் பெருசாக, உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு. அப்புறம் திரும்பி கிரேவிக்கும் போடணும், அதனால இது போதும். இது எல்லாத்தையும் இப்போ நல்லா கிளறி எடுத்துக்கிறலாம். அதில் எல்லாத்துலேயும் நல்லா சாறுற மாதிரி கிளறிக்கிறணும். வறுக்கிறதுக்கு நல்லா இருக்கும் அந்த டேஸ்ட்டு. இப்போ இதை வறுத்து எடுத்துக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு முடிச்சாச்சு. இப்போ வறுக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. அது அங்கே எண்ணெய் ஊற்றி காய வச்சுட்டேன், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. இப்போது இதை அப்படியே அதில் சேர்த்து வறுத்துக்கிறலாம் எல்லாத்தையும். நல்லா கொஞ்சம் இது வர மாதிரி, அது செவந்து வர மாதிரி, அதாவது எண்ணெயெல்லாம் அதில் சேர்ந்து சார்ந்து இந்த மசாலாலாம் அதில் அடங்கி நல்லா சாறுற மாதிரி இருக்கணும். அப்போ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எல்லாத்தையும் வறுத்தாச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிடலாம். எண்ணெய் ஊற்றிக்கிடலாம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு. ஒரு இலை சேர்த்துக்கிடலாம், ரெண்டு பட்டை, ஒரு ஜாதி பத்திரி ஒரு பாதி, சீரகம் ஒரு டீஸ்பூன், சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். பொடியாக நறுக்குன ஒரு ரெண்டு வெங்காயம் பெருசாக அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம்.
நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கிறலாம். இப்போ இதை இடித்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது சேர்த்துக்கிறலாம். ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் இருக்குது, கரெக்டாக இருக்கும். இது நல்லா வதக்கி எடுத்துருவோம். இதையும் அரைச்ச வெங்காயம் தக்காளி விழுத ஊற்றிக்கிறலாம், அதோடு சேர்த்துடலாம். ரெண்டு தக்காளி ஒரு வெங்காயம் அரைச்சிருக்கேன் சேர்த்து எல்லாத்தோட கலந்து வரட்டும். செம்ம மணமணமாக மணக்குது அப்படியே இதை ஊற்றின உடனே. அப்போ அந்த கிரேவியும் அப்போ எப்படி மணமாக இருக்கும் தெரியுமா? பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். இந்த ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் போட்டுடலாம். தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுடலாம். கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுவோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி எடுத்துடலாம். இப்போது கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு அதுவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறோம். மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. நம்ம வறுத்து எடுத்து வச்ச சோயா ஜங்கை போட்டுடலாம். அதோடு சேர்த்துக்கிடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்து ஊற்றி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கிரேவி ஆக்கிடலாம். இதுக்கு தேவையான அளவு நல்லா தண்ணி ஊற்றி வேக விட்டுறலாம். கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கலந்து விட்டுறலாம். அஞ்சு நிமிஷம் வே மூடி போட்டு வேக விட்டுறலாம். நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. நம்ம வந்து அப்படியே கஸ்தூரி மெட்டி தூவிக்கிடலாம் கொஞ்சம். அவ்வளோதான், அஞ்சு நிமிஷம் வெந்துருச்சு. நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம் உருண்டைக்கு. அதை அப்படியே உருட்டி உருட்டி ஓரமாக வச்சுக்கிட்டு சப்பாத்தி போட்டுடலாம்.
சொல்லாமல் கொல்லாமல் உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க எங்கள் அம்மா.
மணி ஆகுது, பசிக்குது. உங்களுக்கெல்லாம் பசிக்க மாட்டேங்குதே, அதெல்லாம் வருத்தமாக இருக்கு. ம் போச்சு. ம் அவ்வளோதான், ரெடி. இப்போ ஒரு மடிப்பு, ஓகேயா?
நீ அப்படியே உருண்டையா போட்டா என்ன?
அதெல்லாம் கிடையாது. மடித்தா அடுக்கடுக்காக வரும். சப்பாத்தி வந்து மடித்து செஞ்சோம்னா அடுக்கடுக்காக வரும். அதனால் இப்படி மடித்து
ம் ம்
எண்ணெயில் வச்சு இது மாவில் தொட்டு அப்படியே ஒரு உருட்டு திரும்பவும்.
ஓகே.
அவ்வளோதான்.
ம்
இதே மாதிரி இப்போ நம்ம எல்லாத்தையும் உருட்டிட்டு ஒன்று ஒன்றா இப்போ போட்டு எடுக்க போகிறோம்.
ம் நமக்கு ரெண்டு கப்பு மாவுக்கு ஆறு வந்துச்சு. ஆறு சப்பாத்தி தான் வந்திருக்கு. உருண்டை ஆறு உருண்டை, ஆறு ஏழு.
அப்படியா? இந்த பக்கம் பாருங்க, சாரி நல்லா இருக்கா? எங்கள் அம்மாவுக்கு இன்னைக்கு புது சாரி கட்டியிருக்காங்க.
கட்டுங்கம்மா கட்டுங்க மாவா.
ஆமாம், ரொம்ப நாளாக வச்சு வச்சு என்ன பண்ண போகிறீங்க? அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு, உருட்டியாச்சு.
நம்மளுடைய மீல் மேக்கர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது பேர் என்ன? இன்னொன்று பேர் ஆ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுல்ல, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
சோயா சங்க்ஸ். ம்,
இப்போ சப்பாத்திக்கு வச்சு ரெடி பண்ணி சாப்பிட்றலாம்.
ஓகே.
சப்பாத்தியை ரெடி பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ஆகட்டும். ரெண்டு சைடும் வரணும். சூப்பராக வருது. துணி வச்சு கூட இப்படி இப்படி பண்ணி எடுக்கலாம்.
நம்ம செம்மையாக சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்ருவோமா?
சாப்பிட்லாம். நம்மளுடைய கிரேவி வேணும்ல, ஓப்பன் பண்ணிடுவோம்.
ஆமாம்.
அருமையான கிரேவியை வச்சு சப்பாத்தி சூப்பராக சாஃப்டாக இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க, நல்லா இருக்குது.
ம்,
நல்லா மென்று சாப்பிட்ற அளவுக்கு ரெண்டு சப்பாத்தி வச்சு கொஞ்சோண்டு கிரேவி வச்சு அப்படியே பிச்சு சப்பாத்தியை டக்குன்னு பிக்க வந்துருச்சு. எல்லாம் சூடாக இருக்குது. அம்மா வாய் நிறைய சூடு பட்டு சூடு பட்டு இருக்குது வாய் நாக்கெல்லாம்.
சமைச்சு சமைச்சு சூடாக சாப்பிட வச்சு
சமைச்சு சாப்பிட்டு செம்மையாக டேஸ்டாக இருக்குது.
சாப்பிடாமே சொல்கிறீங்கன்னு கேட்க போகிறாங்க.
நம்ம அதிலே சாப்பிட்ருக்கோம்
ஏ, ஆல்ரெடி சாப்பிட்டுட்டோம் நாங்கள்.
எப்பவுமே. அது வந்து நல்லா இருக்குது. இந்த கிரேவி செஞ்சு சாப்பிட்றது டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்டு பாருங்கள் எல்லாரும் செஞ்சு. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.